இலங்கை தொடர்பில் ஐநாவில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை நிறைவேற்றம். தாஜுதீனின் வாகனத்தை பின்தொடர்ந்த வாகனம், புலனாய்வு பிரிவினர் வெளியிட்ட தகவல். விஜயராம இல்லத்தில் திருட்டு பொருட்கள், உண்மைகளை மூடி மறைக்க மகிந்த வகுத்த திட்டம். மனம்பேரி என்னால் நியமிக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு செயலாளர் அல்ல, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ. யாழில் கைதான சட்டத்தரணிக்கு நீதிமன்றின் உத்தரவு, வெடிக்கவுள்ள போராட்டம். மீண்டும் வந்திறங்கிய காற்றாலை நிறுவனம், மன்னாரில் பதற்றம். இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யாது, அமைச்சர் சந்திரசேகரம். யாழில் இன்று இடம்பெற்ற கானல் நீதி எனும் தலைப்பிலான உரையாடல். உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட 30 வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. வீட்டு திட்டத்தில் பெயர் பொறிக்க சஜித் 2 கோடி ஊழல் மோசடி, விசாரணை முன்னெடுப்பு, கந்தசாமி பிரபு. இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமை பேரவையில் இறுதியாக இன்று 6ஆம் தேதி திங்கட்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைவு இன்று சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைய தினமே வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டது. இலங்கை மீதான மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் தீர்மானத்துக்கு அதனை இன்று முன்வைத்த பிரதான 5 நாடுகளுக்கும் மேலாக மேலும் 22 நாடுகள் இணை அனுசரணை வழங்கியிருந்தன. பிரித்தானியாவின் தலைமையில் கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வட மெசிடோனியா ஆகிய இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட இந்த புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இந்த பிரேரணை நிறைவேற்றப்படும் போது இலங்கை அரசாங்கம் வாக்கெடுப்பை கோராமல் இருக்க முடிவு செய்திருந்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடர் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பமானது. இந்நிலையில் நாளை மறுதினம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியுடன் கூட்டத்தொடர் நிறைவடைகின்ற நிலையில் அதற்கு முன்னதாக இன்றைய தினம் பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் இலங்கை அரசாங்கம் இந்த பிரேரணையையும் சர்வதேச தலையீட்டையும் தொடர்ந்து மறுத்து வருகின்றது. இதேவேளை இந்த தீர்மானம் நிகழ்ச்சி நிரல் 2இன் கீழ் இருப்பதனால் தமிழ் தரப்புகள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் ஐநா சபையிடமும் குறிப்பாக மையக்குழு நாடுகளிடமும் இலங்கைக்கு விசேட அறிக்கையாளரை நியமிக்க அழுத்தம் கொடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ரக்பி வீரர் வாசிம் தாஜுதீனின் மரணத்துக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அவரது காரை பின்தொடர்ந்த ஜீப்பில் சந்தேக நபரான கஜா என்று அழைக்கப்படும் அருண விதான கமகே பயணித்திருக்கலாம் என்று குற்றப்புலனாய்வு பிரிவு தகவல் வெளியிட்டுள்ளது. தாஜுதீனின் கொலை தொடர்பாக கடந்த 13 ஆண்டுகளாக குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த நிலையில் இக்கொலைக்கு நேரடியாக பொறுப்பானவர்களை இன்னும் உறுதியாக அடையாளம் காண முடியவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மித்தனியவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்ட கஜா தாஜுதீனின் மரணத்திற்கு முன்பு அவரது காரை பின்தொடர்ந்த ஜீப்பில் பயணித்ததை அவரது மனைவி புலனாய்வாளர்களிடம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். சம்பவத்துடன் தொடர்புடைய சிசிடிவி காட்சிகள் அவருக்கு காண்பிக்கப்பட்ட போது அவரது மனைவியால் அடையாளம் காண்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காட்சிகளில் காணப்பட்ட நபர் கஜா என்பதனை குற்றப்புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இந்நிலையில் அந்த தடயத்தினை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையிலும் ஏனையவர்களை அடையாளம் காண்பதற்கான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இதேவேளை கஜா என்று அழைக்கப்படும் அருண விதான கமகேவின் மூத்த புதல்வர் அக்காணொலியில் காணப்படுவது தனது தந்தையார் அல்ல என்றும் அது சம்பந்தமாக விசாரணையை மீள ஆரம்பிக்குமாறும் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையில் இருந்து பல மதிப்புமிக்க பொருட்களை திருடி விஜயராம மாவட்டத்தில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லத்தில் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சொந்தமான எந்தவொரு தனிப்பட்ட உடைமைகளும் இல்லை என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக மஹிந்த ராஜபக்ஷ வசித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள அரசாங்க பொருட்களை பட்டியலிட்டு அவற்றில் உள்ள திருட்டு பொருட்களை அப்புறப்படுத்துவதே அவற்றின் பின்னால் உள்ள நோக்கம் என்றும் கூறியுள்ளார். இவை மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட நோக்கத்துடன் செய்யப்பட்டது என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையிலிருந்து தொடர்புடைய பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்ட போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவும் அந்த வீடுகளில் இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். சம்பத் மனம்பேரி என்பவர் தனது ஒருங்கிணைப்பு செயலாளர்களில் ஒருவராக பணியாற்றவில்லை என்று முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மறுத்துள்ளார். இதுகுறித்து தவறான தகவல்களை பரப்புபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். குருநாகலில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தற்போது மனம்பேரி என்ற ஒருவர் எனது ஒருங்கிணைப்பு செயலாளர்களில் ஒருவர் என்று கூறுகின்றார்கள். நான் இந்த மாவட்டத்தில் இருந்து மட்டுமே ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமித்தேன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கூற்று என்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சி என்றும் யோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
சிறுவர்களுக்கு எதிரான அனைத்து வகையான தொந்தரவுகளை தடுப்பதற்காக தண்டனை சட்டக்கோவையில் திருத்தம் மேற்கொள்ளும் போது புதிய சட்டம் மூலம் கொண்டுவரப்படுவது பாடசாலையை இலக்கு வைத்தாகும் என இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். கொழும்பில் திங்கட்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சிறுவர்களுக்கு எதிரான அனைத்து வகையான தொந்தரவுகளை தடுப்பதற்காக தண்டனை சட்டக்கோவையில் திருத்தம் மேற்கொள்ளும் போது புதிய சட்டம் மூலம் கொண்டு வரப்படுவது பெரும்பாலும் பாடசாலையை இலக்கு வைத்தாகும். தற்போது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட இருக்கும் தண்டனை சட்டக்கோவையின் 19வது அத்தியாயம் திருத்த சட்டம் மூலம் அவ்வாறானதாகும். இந்த சட்டம் மூலம் தொடர்பில் ஒரு சில அமைச்சர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்த கருத்து மிகவும் அருவருக்கத்தக்கதாகவே நாங்கள் காண்கின்றோம். 16 வயதிற்கு மேற்பட்ட மாணவர்கள் பாலியல் ரீதியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில் எந்த தடையும் இல்லை என தெரிவித்திருந்தனர். அதேபோன்று ஓரின சேர்க்கைக்கு ஆதரவளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்திருந்ததை சமூகம் என்ற அடிப்படையில் கேள்விக்குட்படுத்த வேண்டிய விடயமாகும். இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் பாடசாலைக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படுவது 100க்கு 80% பாடசாலையை இலக்கு வைத்ததாகும். இந்த சட்ட திருத்தம் காரணமாக பாடசாலையின் ஒழுக்கத்தை பாதுகாப்பது பிரச்சனையாக அமைவதுடன் ஆசிரியர்கள் தங்களின் தொழிலை பாதுகாத்துக் கொண்டு இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் பிரச்சினைக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். மாணவர்களுக்கு கொடூரமான முறையில் தண்டனை வழங்குவதை தடை செய்ய வேண்டும். அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் ஒழுக்கத்தை பாதுகாக்க முடியாத வகையில் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பாதிப்பு ஏற்படும் வகையில் சட்டம் கொண்டு வந்து நாட்டின் கலாச்சாரத்துக்கு ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் செயற்படுமாக இருந்தால் அது தொடர்பில் மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும். அதனால் இந்த சட்டம் மூலம் இன்னும் பாராளுமன்றத்தில் அனுமதிக்கப்படாததால் இந்த சட்டம் மூலம் தொடர்பில் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய இடங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் காணி உறுதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான சட்டத்தரணியை 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதித்த மன்று அவர் வெளிநாட்டு பயண தடையையும் விதித்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் காணியொன்றின் உறுதி எழுதியதில் மோசடி இடம்பெற்றமை தொடர்பிலான விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த காணியின் உறுதி முடிப்பை நிறைவேற்றிய சட்டத்தரணி இன்றைய தினம் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியை விசாரணைகளின் பின்னர் காவல்துறையினர் மல்லாகம் நீதவான் நீதிமன்ற நீதவானின் முன்னிலையில் முற்படுத்திய வேளை கைதான சட்டத்தரணியை 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 ஆள்பிணையில் செல்ல அனுமதித்த மன்று அவருக்கு வெளிநாட்டு பயண தடையை விதித்துள்ளது. அதேவேளை குறித்த சட்டத்தரணியின் வீட்டிற்கு நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காவல்துறையினர் அத்துமீறி வீட்டிற்குள் நுழைந்து எவ்விதமான நீதிமன்ற கட்டளையும் இன்றி தேடுதல் நடாத்தி அடாத்தாக நடந்து கொண்டதாகவும் காவல்துறையினரின் குறித்த செயல்களை கண்டித்து நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை சட்டத்தரணிகள் போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காணி மோசடி வழக்குகளில் சில சட்டத்தரணிகள் நேரடியாக தொடர்பு பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு தாம் நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக காவல்துறை தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.
மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு மணல் ஆய்வு மேற்கொள்ள வந்த நிறுவனத்தினருக்கும் அப்பகுதி மக்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் மன்னார் பேசாலை கிராமத்தின் தென்பகுதியில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதனால் குறித்த பகுதியில் மிகவும் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் அமைப்பதாக முன்பே முன்மொழியப்பட்டு 14 காற்றாலைகளில் 10 காற்றாலைகளுக்கான மணலாய்வு நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு விரைந்த பிரதேச மக்கள் இந்நடவடிக்கையை நிறுத்துமாறு கோரியுள்ளனர். இருப்பினும் மக்களை கடந்து நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் நிறுவனத்துக்கு சார்பாக நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால் அங்கு திரண்ட மக்கள் குறித்த நிறுவனத்தின் வாகனங்களை முற்றுகையிட்டு வாகனத்தின் முன் படுத்து தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இதனால் சற்று நேரத்திற்கு அங்கு குறித்த நடவடிக்கையை நிறுத்தி வைக்குமாறு காவல்துறையினரால் குறித்த நிறுவனத்தினருக்கு பணிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் கடந்த 26ஆம் திகதி இரவும் மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கான பொருட்கள் தீவுக்குள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மக்களால் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இன்று மணலாய்வு நடவடிக்கைக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
මේ අපේ ඉඩමේ. මේ ඔයාට මේ චෙක් කරනවනේ, මේ අපේ ඉඩම තමයි. හරි, ඔයාට අපේ ඉඩමට කොහොමද ඔයා වැඩ කරන්න පුළුවන්?
වැඩ කරන්න ඒ ලෑන්ඩ්ස් ටික CB එකෙන් අරගෙන තියෙන්නේ.
අපේ ඉඩමට. අම්මෝ, අපේ ඉඩමට කොහොමද ඔයාට දාන්න පුළුවන්?
CB එකේ ඒතර ජනාධිපතිතුමා මේක නිකන්
ඔයාට රයිට්ස් එනවද? අර මේ ජනාධිපති නෙමෙයි, අපේ ඉඩමේ.
මේ කමක් නෑ. අපි
අපේ ගෙදරට ඔය දාන්න පුළුවන්ද ඔයා මේ?
නෑ, හරි. මේ
නෑනේ. ඒ නිසා ඒ වගේ තමයි. අපේ ඉඩමට දාන්න බෑනේ. අපේ ඉඩම තමයි මේ.
ඔව් හරි. කමක් නෑ.
நேர் ரோட்ல பிடிச்சிட்டேன்னா சும்மா எடுத்துட்டு போவோம்னு நினைக்கிறேன்.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் துரோகம் இழைக்காது என அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஜெனீவாவில் நடைபெற்று வரும் மனித உரிமை பேரவை அமர்வுகள் தொடர்பில் தாங்கள் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைக்க மாட்டோம் என்பது மக்களுக்கு தெரியும் எனவும், அவர்கள் மீது அதிக கரிசனை கொண்டவர்கள் தேசிய மக்கள் சக்தி என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் என்றும் சுட்டிக்காட்டினார். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முன்னேற்றுவது, போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குவது என்பவற்றில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் இந்த அரசாங்கம் தீர்வுகளை வழங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பாக ஜனநாயக ரீதியாக பேசுவதற்கும் அவற்றை அகழ்வதற்கும் இந்த அரசாங்கம் சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. அனைத்து பிரச்சினைகளுக்கும் நியாயமான தீர்வுகளை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பிரச்சினைகளை உண்மையாக பேசுவது எமது அரசாங்கம். எமது அரசாங்கத்தில் வாய்ப்பேச்சு வீரர்கள் கிடையாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் மக்களின் பிரச்சினைகளை இதயங்களின் இருப்பாக கொண்டு தீர்வு வழங்க அரசாங்கம் முனைப்பு காட்டுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்ற அரசியல்வாதிகள் தொடர்ந்து முட்டாள்தனமாக பேசினால் விசாரணைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று அரசாங்க தரப்பிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இன்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்ச, கம்மன்பில மற்றும் எதிர்க்கட்சி குழு இது முந்தைய அரசாங்கங்களைப் போலவே இருப்பதாக நினைக்கின்றார்கள். அவர்களால் இனி முட்டாள்தனமாக பேச முடியாது. அவர்கள் முட்டாள்தனமாக பேசினால் அவர்களின் அறிக்கைகள் தொடர்பான விசாரணைகளை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்றும் கூறினார். விமல் வீரவன்சவை வாக்குமூலம் பதிவு செய்ய அழைக்கப்பட்டிருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். கம்மன்பில நீண்ட காலமாக முட்டாள்தனமாக பேசி வருகின்றார். விமல் வீரவன்சவும் முட்டாள்தனமாக பேசி வருகின்றார். இதுபோன்ற முட்டாள்தனமாக பேசும் அனைத்து அரசியல்வாதிகளையும் ஆதாரங்களுடன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு நாம் கூற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் 2009ஆம் ஆண்டு ராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களுக்கான நீதி கோரி போராடிய வைத்தியர் மனோகரனையும் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களையும் நினைவு கூறும் கானல் நீதி எனும் தலைப்பிலான உரையாடல் இன்று யாழ்ப்பாணம் தந்தை செல்வ அரங்கில் இடம்பெற்றது. இதன்போது வைத்தியர் மனோகரனின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், அரசியல் செயற்பாட்டாளர் ரஜீவ்காந்த், பத்திரிகையாளர் நிக்ஷன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் தலைவர் கலாநிதி விக்னேஸ்வரன், ஐக்கிய சோசலிச கட்சியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஸ்ரீநாத் பெரேரா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நான் நினைக்கின்றேன், ஜெனீவா மனித உரிமை சபை அந்த தீர்மான விடயங்களில் எங்களுடைய தமிழ் தரப்பாக நாங்கள் செய்கின்ற தவறு, நான் இந்த ஆண்டுதான் அது ஓரளவுக்கான மாறி இருக்கின்றது. நாங்கள் இந்த தனிநபர் போர்க்குற்றம், தனிநபர் குற்றங்கள் என்பது அரசு பொறுப்புகளுக்கு நாங்கள் செல்வதில்லை. இங்கே சாட்சியங்களை திரட்டுகின்ற பொழுது மூன்று முறைகள் இருக்கின்றன சர்வதேச ரீதியாக. OISL, ஆஸ்லாப் என்ற முறைகள் தற்போது தோல்வி கண்ட ஒரு முறைமை. அது தாங்களாக எங்கள் பற்றிய சாட்சியங்களை திரட்டுகின்றது. நாங்கள் கோருவது அதல்ல. Burden of proof, standard of proof, அதாவது நம்பகத்தன்மை, சட்ட ரீதியாக நிரூபிக்கக்கூடியது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இரண்டு பேர் பாதிக்கப்படுகிறார்கள், வழக்கு தாக்கல் செய்வது யாரு? போலீசார். இப்போது அதான் இந்த விசாரணை இங்கே நடக்கின்றது. ஆனால் நாங்கள் கேட்பது எங்கள் சார்பான நாங்கள் கொண்டு போய் செய்கின்ற நாங்கள், அதாவது இந்த குற்றம் எதிரி எங்கள் மீது இனத்தை அழிப்பதற்காக திட்டம் தீட்டியிருக்கின்றான், நோக்கத்தோடு செய்திருக்கின்றான் என்பதை நாங்கள் நிரூபிக்க வேண்டும். நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே சட்டத்தன்மை வாய்ந்ததாக நிரூபிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட தரப்பாக நாங்கள் செய்ய வேண்டும். ஆனால் இப்போது அது இன்னும் நடக்கவில்லை. இப்ப இந்த போர்க்குற்ற விசாரணை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்பதுதான் பேசப்படுகின்றது. இப்ப இன அழிப்பு என்று சொல்லி நாங்கள் கேட்கின்ற விடயம் என்பது, நான் நினைக்கின்றேன் இந்த போராட்டத்தை 30 வருட ஆயுத போராட்டத்தோடு சமப்படுத்தி பார்க்கிறார்கள். 1920 ஆரம்பிக்கப்பட்டு 1950களிலே அது படுகொலையாக மாறுகின்றது. 1949 கல்லோயா திட்டம் ஆரம்பிக்கின்றது. 1956ஆம் ஆண்டு கல்லோயா படுகொலை, 58ஆம் ஆண்டு கொழும்பில் நடந்த கொலை அங்கு ஆரம்பிக்கிறது. நோக்கம் அங்கு ஆரம்பிக்கின்றது. பின்னர் தான் 70களில் தான் ஆயுத போராட்டம் ஆரம்பிக்கின்றது. அப்ப போர்க்குற்றம் என்பது இன அழிப்புக்கான நோக்கம் அங்கே தயாரிக்கப்பட்டிருக்கின்றது, வந்திருக்கின்றது. அதன் பின்னர் தான் அதை எதிர்த்து போர் தொடங்கியது. அது பின்னர் வருவதுதான் போர்க்குற்றம். இங்கு சொல்கின்ற மனித குலங்களுக்கு எதிரான குற்றங்கள் என்பது.
இப்ப இந்த போர்க்குற்றம் விசாரணை மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்று வருகின்ற பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், இரண்டு தரப்பும் விசாரிக்கப்படும். அரசாங்க தரப்பிலும் விடுதலை புலிகள் தரப்பிலும் அல்லது வேறு ஆயுத குழுக்கள் தரப்பிலும் விசாரிக்கப்படும். குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவார், அவ்வளவுதான். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இது போகின்ற பொழுது, இப்ப நாளைக்கு ஓஸ்டாப் எடுத்த ஆதாரங்கள் ப்ராசிக்யூட்டர் தான் கொண்டு போட போறார். எங்களுக்கு அது நாங்களாக பாதிக்கப்பட்ட தரப்பாக போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப நாங்கள் இன அழிப்பு என்று கேட்கின்ற முதல் வர வேண்டிய குற்றம் என்பது இன அழிப்பு குற்றம். அப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் சாட்சியங்கள் பெறப்பட வேண்டும். சாட்சியங்கள் இந்த மூன்று முறைகள் இருக்கின்றன. The burden of proof, standard of proof. இந்த இரண்டு விதமான இந்த சட்டத்தன்மையாக நம்பகத்தன்மையாக செய்யக்கூடிய நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு சாட்சியங்களை பெறுகின்ற முறைகள் நாங்கள் செய்ய வேண்டும். அப்படியாக இருந்தால் நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தை நோக்கி போகின்ற பொழுது நாங்கள் அரசியலற்ற சமூகம், எங்களால் போக முடியாது என்றால் ஒரு சிறிய அரசு எங்களுக்காக வர வேண்டும். அதை நாங்கள் கேட்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற பொழுது அவர்களிடம்தான் இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் போகும். இந்த நம்பகத்தன்மையான ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாட்சியங்கள், அப்ப அதற்கான வேலைகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அப்ப ஐநா மனித உரிமை சபைக்குள்ளே வைத்துக் கொண்டு நாங்கள் இவற்றை செய்ய முடியாது. இன்று வரைக்கும் நாங்கள் அதை நோக்கி பயணிக்கவில்லை. இந்த இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு எங்களுக்கு பொருத்தம் இல்லை. 48ஆம் ஆண்டு சோல்பரி அரசியல் யாப்பிலிருந்து இன்று இருக்கின்ற இரண்டாவது குடியரசு யாப்பு, 20 திட்டங்களோடு இருக்கின்ற இரண்டாவது குடியரசு அரசியல் யாப்பு வரையும் இந்த சிஸ்டம் எங்களுக்கு பொருத்தமானது அல்ல.
மன்னார் மாவட்டத்தில் செமட்ட நெவகண மானிய வீட்டு திட்டத்தின் கீழ் மன்னார் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் நிர்மாணிக்கப்பட்ட 30 வீடுகள் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உலக குடியிருப்பு தினத்தையொட்டி நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை குறித்த வீடுகள் பயனாளிகளிடம் கையளிக்கும் நிகழ்வு வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை ஏனைய வீடுகள் பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டது. தேசிய வீடமைப்பு அதிகார சபையினூடாக வசதியற்ற குடும்பங்களுக்கு ரூபா 1 மில்லியன் நிதி உதவியின் மூலம் வீடுகள் கட்டி வழங்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு அமைவாக மன்னார் மாவட்டத்தில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய 5 பிரதேச செயலர் பிரிவுகளில் இருந்தும் ஒரு பிரதேச செயலாளர் பிரிவில் 6 பயனாளிகள் வீதம் 30 பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டனர். அதற்கு அமைவாக மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக 1 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் பயனாளிகளின் மேலதிக நிதி செலவீட்டில் குறித்த வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மாவட்ட முகாமையாளர் இப்ராஹிம் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், பிரதேச செயலாளர்கள், திட்டமிடல் அதிகாரி என்று பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடந்த காலத்தில் அமைச்சராக இருந்தபோது தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற அரசியல் நோக்கத்தோடு சமட்ட சமன எனும் வீட்டு திட்டத்தை ஆரம்பித்து இடைநடுவில் அத்திட்டம் கைவிடப்பட்டதுடன் கல்வெட்டுகளில் பெயர் பொறிப்பதற்கு 2 கோடிகளுக்கு மேல் செலவு செய்து இடம்பெற்ற ஊழல் மோசடி தொடர்பாக ஆணைக்குழு ஒன்றை நியமித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள திமிலை தீவு உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் எனும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் 1 மில்லியன் ரூபாய் நிதி உதவியின் மூலம் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை சம்பிரதாயபூர்வமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை மக்களிடம் கையளித்த பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். கடந்த காலத்தில் சஜித் பிரேமதாச மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் அத்திவாரமிடப்பட்டு கைவிடப்பட்டிருந்தது. அந்த வீடுகள் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமலே அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற அரசியல் நோக்கத்துக்காகவே ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் கைவிடப்பட்டது. 2015 மட்டக்களப்பு மாவட்டத்தில் 8 வீட்டு தொகுதிகள் அமைக்க என ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் கைவிடப்பட்ட இந்த திட்டம் 10 வருடங்களுக்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கைவிடப்பட்டிருக்கும் வீட்டு தொகுதிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து புனர் நிர்மாணம் செய்து முடிவடையும் நிலையில் உள்ளது. சஜித் பிரேமதாச சமட்ட சமன என குறிப்பிடும் வேலை திட்டத்தினூடாக வீட்டு தொகுதிகளை நிர்மாணிப்பதற்காக கையளிக்கின்ற போது தமது பெயர்களை கல்வெட்டுகளில் பொறிப்பதற்கு 2 கோடிகளுக்கு மேல் செலவு செய்ததாக குற்றச்சாட்டுகள் இருந்து வருகின்றது. தங்களது அரசியல் நோக்கத்துக்காக செயற்படுத்தப்பட்ட திட்டமே தவிர மக்களினது அத்தியாவசியமானது என வீடுகளை நிர்மாணிக்கும் நோக்கத்துடன் செய்யப்படவில்லை என்பதுடன் அதிலும் பல ஊழல் மோசடிகள் இடம்பெற்றிருப்பதாக குற்றச்சாட்டுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்நிகழ்வில் பிரதேச செயலாளர்கள், பிரதேச வீடமைப்பு அதிகார சபையின் உயர் அதிகாரிகள், தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.